சாய்ராம். அதான் சின்ன சிந்தனைக்காக பெரியோர்கள், ஞானிகள், மகான்கள், அவதார புருஷர்கள் அவர்கள் மூலம் அடியேன் அறிந்ததை உங்களோடு பகிர்ந்து கொள்ள மிகவும் சந்தோஷப்படுகிறேன். அதில் தொடர்ந்து அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எல்லாம் இறை சிந்தனை, உண்மையான ஆன்மீகம், அதை பற்றி தான் இருக்கும். தயவுசெய்து கேட்டு மகிழ்வீர்கள் என்று நம்புகிறேன். முதலில் சத்யசாய் பாபா அவர்கள், பகவான் சத்யசாய் பாபா அவர்கள் கூறிய நான்கு நான்கு வரிகள், love all, serve all, help ever, hurt never என்று சொல்வார்கள். அடிக்கடி இதை சொல்வார்கள். அந்த லவ் ஆல் அப்படிங்கிறத ஒருத்தருக்கு ஒருத்தர் மனுஷ மேலே அன்பு செலுத்துறது மட்டும் இல்லை, செடி கொடியிலேருந்து எல்லா உயிர்களும் மேலும் நமக்கு ஒரு அன்பு பிறக்க வேண்டும். ஒரு வகையில் மூலத்தில் பார்த்தால் எல்லாம் ஒன்றுதான். செடி கொடிகள் ஓர் அறிவு, அடுத்த நத்தை இது போன்ற ஒரு ஈரறிவு, மூவறிவு, நாலறிவு, விலங்குகள்லாம் ஐந்தறிவு, நம் மனிதருக்கு ஆறு அறிவு என்று சொல்வார்கள். இந்த அறிவு தான் வித்தியாசம். பேசிக்காக எல்லாம் ஒன்று தான். அதனால் லவ் ஆல். இதில் அத்வைத சித்தாந்தமும் இருக்குது. எல்லாம் ஒன்று தான், ஒருத்தருக்கு ஒருத்தர் இது பண்ணிக்கிறது நல்லது அப்படிங்கிறதுனால சொல்கிறது. அது அது புரியும். அந்த அன்பு வந்தாலே அன்பே கடவுள்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த அன்புங்கிறது அந்த சி சிறு செடி கொடியிலேருந்து நம்ம ஐந்தறிவு ஜீவன் வரைக்கும், ஈவன் நம்மளும் ஆறறிவு படைத்த சக மனிதர்கள்ட்டையும் அந்த அன்பை காட்டும்போது அந்த அன்பு அவர்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கிறது. அன்பை கொடுப்பவருக்கும் சந்தோஷம், அதை பெற்றுக்கொள்பவருக்கும் சந்தோஷம். இதை கவனித்து கொண்டிருக்கும், நம் உள்ளேயே கவனித்து கொண்டிருக்கும் பகவானுக்கும் சந்தோஷம்.
அதனால் லவ் ஆல் அப்படின்பதை நாம் அனைவரும் கடைபிடிப்போம். யார் மீதும் வெறுப்பு வேண்டாம், விருப்பம் வேண்டாம் என்பதும் பெரிய ஒரு வாக்கு. வெறுப்பு என்றால் அது பற்றில் வந்து விடுகிறது. ஸோ இறைவனை நோக்கி நம்ம போக வேண்டும் என்றால் எல்லாரோடையும் கூடி வாழ வேண்டியது தான். அதே சமயத்தில் இவர்களால் நாம் இதுபடும் போக பயனடைய போகிறோம் அல்லது ஒரு எதிர்பார்ப்போடன் பழகுவது என்பது கூடாது. உண்மையான அன்புடன் எல்லோரோடையும் பழகி எல்லோரையும் அரவணைத்து எல்லோருடையும் பொறுமையாகவும் அடக்கமாகவும் பேசி அப்படி இருக்கும் பொழுது நமது உள்ளம் தூய்மை அடைகிறது. நமது உள்ளம் தூய்மை அடையும் பொழுது தான் உள்ளே இருக்கும் அந்த பிரகாசம் ஒளிவிடுகிறது. அது நமது எண்ணம் சொல் செயலால் வெளிப்படுகிறது என்று சத்யசாய் பாபா அவர்கள் அடிக்கடி கூறுவார்கள். அதையெல்லாம் நான் கூடிய மட்டும் கடைபிடித்து வர முயன்று கொண்டிருக்கிறேன். நீங்களும் முயன்றால் நமக்கு எப்போதும் சாந்திதான், அமைதிதான். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.